நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காவது வசனம் இருபத்தி ஏழாவது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். கர்த்தருக்கு பயப்படுதல் அது ஜீவ ஊற்றாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க எதுக்கு பயந்துட்டு இருக்கீங்க, யாருக்கு பயந்துட்டு இருக்கீங்கிறது ரொம்ப முக்கியம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு நீங்க பயப்படுவீங்கன்னா அது ஜீவ ஊற்று. அப்படி என்றால் நன்மைகள் ஏராளம் வந்து கொண்டே இருக்கும், ஆசீர்வாதங்கள் வந்து கொண்டே இருக்கும், முடிவில்லாதது ஜீவ ஊற்று அது. அந்த அந்த ஊற்றிலிருந்து இயேசு கிறிஸ்து ஸ்திரீயை பார்த்து சொல்லுகிறார், சமாரிய ஸ்திரீயை பார்த்து சொல்லுகிறார், நீ குடிக்கிற தண்ணீர் உனக்கு தாகத்தை ஏற்படுத்தும், நான் கொடுக்கிற ஜீவ தண்ணீரோ அது ஒரு காலும் தாகத்தை ஏற்படுத்தாது. ஆமென். இது வந்து ஆவிக்குரிய ஒரு தாகத்தை தணிக்கக்கூடியது. இது ஆவிக்குரிய ஒரு ஆசீர்வாதம். இங்கே கர்த்தருக்கு பயப்படும் பொழுது அது நமக்கு எப்படி இருக்குமாம்? ஜீவ ஊற்றை போல் இருக்குமாம். அப்படி என்றால் நமக்குள்ளே ஒரு ஜீவன் இருக்கும், அது கிறிஸ்துவாகிய ஜீவனாக இருப்பார். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டாம், கர்த்தருக்கு பயப்படணும். இன்னைக்கு நிறைய பேரு கர்த்தருக்கே டிமிக்கி கொடுக்குற ஆட்கள் இருக்கிறாங்க. ஆமா, ஆண்டவரே பார்த்துக்கலாம், ஆண்டவரே இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, இதை கொஞ்சம் இப்படி பண்ணிக்கங்க, அப்படி பண்ணிக்கங்கன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவினிடத்திலே எக்ஸ்கியூஸ் கேட்டு அட்ஜஸ்ட்மெண்டோட வாழக்கூடிய நிறைய கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க. நீங்க அப்படி அட்ஜஸ்ட்மெண்டோட எக்ஸ்கியூஸ் கேட்டு வாழக்கூடிய கிறிஸ்தவர்களா நீங்க? இன்றைக்கு அந்த நிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு பயப்படுங்க. அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் என்னை விசாரித்து கொண்டிருக்கிறார், அவருடைய கண்கள் என் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. நாலு சுவருக்கு நடுவுலையும் இருட்டுக்குள்ளேயோ யாரும் இல்லாத இடத்துலயோ எந்த தவறுகளை செய்தாலும், வெளியூர்ல போய் தவறுகளை செய்தாலும், தெரியாத நபரிடத்திலே தவறுகள் செய்தாலும் தேவனதை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற பயம் நமக்குள்ளே வர வேண்டும். உங்க வேலை ஸ்தலத்துல உண்மை இல்லாத தன்மை கர்த்தருக்கு பயப்படுறது வெளிப்படுத்துகிறது. நீங்க பயப்படாமல் இருக்கிறதை வெளிப்படுத்துகிறது. நிறைய பேரு வேலை ஸ்தலத்துல இயேசு கிறிஸ்து பார்க்க மாட்டார், இதெல்லாம் அவருக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல போகுதுன்னு சொல்லி வேலை ஸ்தலத்திலும் தேவனுக்கு பயப்படாமல் சில காரியங்களை நாம் துணிகரமாக செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அதை நாம் மாற்றிக்கொள்வோம். குடும்பத்திலும் சரி, கணவனுக்கு துணிகரமான காரியங்களை செய்கிறது, மனைவிக்கு விரோதமா துணிகரமான காரியங்களை செய்கிறது, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு விரோதமான துணிகரமான காரியங்களை செய்கிறது. யார் என்னை கேட்பார்?
யார் என்னை ஆமென் எனக்கு எதிராக நிற்பார்கள் என்று கர்த்தருக்கு பயப்படாமல் துணிகரமான பாவங்களை செய்கிற நம்மை பார்த்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ கர்த்தருக்கு பயப்படுவாயானால் உனக்குள்ளே அழிவில்லாத ஒரு ஊற்று நிச்சயமாக புறப்பட்டு வரும். அந்த வார்த்தை அதோடு முடியவில்லை. நம்ம கர்த்தருக்கு பயப்படுவோம்னா மரண கண்ணிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிப்பாராம். மரணம்தான் உண்டு. கோர்ட்டு கூட உங்களுக்கு சொல்லியிருக்கலாம், கோர்ட்டு உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கலாம், நீ இந்த நாள்ல நீ செத்து போயிரு, உனக்கு தூக்கு தண்டனை, ஆயுள் தண்டனைன்னு. ஆனா நீங்க கர்த்தருக்கு உண்மையா பயப்படுவீங்கன்னா, உங்க உங்க வாழ்க்கை கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கையா இருந்தேன்னா, நீங்க ஒரு நாளும் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட மாட்டீர்கள். மரணம் உங்களுக்கு வாய்க்காது. எந்த ஆமென் மரண கன்னிகளாக இருந்தாலும் நீங்கள் உண்மையாய் கர்த்தருக்கு பயப்படுவர்களாக இருப்பீர்களானால் மரண கன்னிகள் எல்லாம் கர்த்தர் உடைத்து போட்டு விடுகிறார். விசுவாசிங்க, ஆண்டவரே நான் உங்களுக்கு பயப்படணும், எனக்கு உங்களுக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கையை தாங்க. அவங்க பாக்குறாங்க இவங்க பாக்குறாங்கன்னு சொல்லி இல்லை ஆண்டவரே, நீங்க என்ன பார்த்து கொண்டிருக்கீங்கிற பயம் எனக்கு வரணும். இதே இது ஒரு பாஸ்டர் உங்க வீட்டுக்கு வருவாருன்னா, ஒரு விசுவாசி உங்க வீட்டுக்கு வருவாருன்னா, நீங்க துணிஞ்சு டிவியில படம் பார்ப்பீங்களா? ஐயோ அவங்க பார்த்தாங்கன்னா நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படின்னு நம்ம டிவி ஆஃப் பண்ணிடுறோம், இல்லைன்னா வேற சேனல் மாத்திடுறோம், செல்போன்ல வேற என்னத்தையாவது பார்க்குறோம். ஏங்க, சாதாரண ஒரு பாஸ்டருக்கோ ஒரு மனுஷனுக்கோ விசுவாசிக்கோ பயப்படுகிற பயம் கூட இன்னைக்கு கர்த்தருக்கு இல்லையே. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லையே. துணிகரமாக செய்து கொண்டிருக்கிறோம். அவர் ஆவியாக நம் மத்தியிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். நம்ம வீட்டுக்குள்ளே அவர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். நாம் வேலை செய்கிற ஸ்தலத்திலே வாசம் செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் கர்த்தருக்கு பயப்படாமல் துணிகரமான பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோமே. இன்றைக்கு மனம் திரும்பி, ஆண்டவரே நான் உமக்கு பயப்படுகிற பயத்திலே வாழ வளர எனக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்போதான் அந்த ஜீவ ஊற்று உங்க வாழ்க்கையில அது ஆமென் ஆமென் மேலெழும்பி வரும். அது உங்க வாழ்க்கையில கூட எல்லா தாகத்தையும் தணிக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருக்கு பயப்படுவீங்கன்னா மரணம் உங்களுக்கு நியமிக்கப்பட்டிருந்தாலும் அதிலிருந்து என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விடுவிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு பயப்படுவீர்களானால் ஜீவ ஊற்று உண்டு, நித்திய வாழ்வு உண்டு. மரணப்பிடியிலிருந்து ஆமென் இரண்டாம் மரணமாகிய நரகத்திலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். கர்த்தர் நாள் முழுவதும் உங்களுக்கு கர்த்தருக்கு பயப்படுதலை கற்றுக் கொடுத்து நாள் முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. God bless you.